Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 2ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3வது மாதமான ஆனி மாதத்துடைய மிகவும் முக்கியமான 18ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை நாள் புதன்கிழமை எச்சரிக்கையான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஆணி உத்தர நட்சத்திரமானது இருக்குது. ஸோ நாளை நாள் அதிர்ஷ்டம் ஏற்பட நாம் புதன்கிழமை பரிகாரம் வந்து செய்யணும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய அந்த புதன்கிழமை பரிகாரத்தை நீங்கள் தெரிஞ்சு அதை பண்ணி பயனடைய முடியும். ஆக்சுவலி புதன்கிழமைங்கிறது ரொம்பவே புனிதமான ஒரு நாளுங்க. நம்மள நிறைய பேர் இது ஒரு சாதாரண நாளுன்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையாலுமே இந்த புதன்கிழமை சாதாரண நாள் கிடையாது. இது வந்து ஒரு பொன்னான நாள் என்று சொல்லலாம். அதனால தான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு பழமொழியே ஏற்பட்டது. அந்த பழமொழிக்கு ஏற்ப பொண்ணு கூட நாம் பெற்றலாம், புதன்கிழமையை நாம் பெறுவது ரொம்ப கஷ்டம். ஸோ அப்பேற்பட்ட புதன்கிழமையில் பரிகாரங்கிறது செய்யும்போது நம்ம வாழ்க்கை விதி மாறும். ஸோ அது எப்படி மாறும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிறதுக்கு புதன்கிழமை பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை நாளை நாள் பண்ணி பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம்மளுடைய கர்ம வினைகள் தான் காரணம். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. இப்போ எல்லாருக்குமே கர்ம வினைகள் காரணங்கிறது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு. அந்த கர்ம வினைகள் தீர்வதற்குரிய வழியாகத்தான் தான தர்மங்கள் வந்து சொல்லப்படுது. அதிலும் யாருக்கு எந்த நேரத்தில் எப்படி தானம் செய்கிறோம் என்பதை பொறுத்து நம்மளுடைய கர்ம வினைகள் தீர்வதற்கு அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. அந்த வகையில் நாளைய இந்த பொன்னான புதன்கிழமை செய்யக்கூடிய ஒரு தானத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆன்மீக சார்ந்த இந்த தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக இந்த புதன்கிழமை நாளை நாள் பரிகாரம் செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது ஏற்பட்டு விட்டால் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து நம்மளை விட்டு விலகும் என்று கூறலாம். இந்த அதிர்ஷ்டம் என்பது நமக்கு உடனே ஏற்படாது.
இதற்கென்று சில வரைமுறைகள் இருக்குது. ஜாதகத்தின் மூலம் அதிர்ஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஜாதகம் நமக்கு சரியில்லாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட வேண்டும் என்றால் அதற்காக சில தான தர்மங்களை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தான தர்மத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். இந்த தானத்தை நாளை நாள் புதன்கிழமை அன்று தான் செய்ய வேண்டும். நாளை நாள் புதன்கிழமை காலையில் வெறும் வயிற்றோடு நீங்கள் என்ன பண்ணுன்னா, பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கீரைகள், காய்கறிகள் அல்லது புல் வகைகள் இவற்றில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு சென்று அதற்கு உணவாக கொடுக்க வேண்டும். பிறகு பசுமாட்டின் நெற்றியிலையும் பசுமாட்டின் பின்புறத்தில் இரண்டு கைகளை வைத்து தொட்டு அந்த பசுமாட்டை வணங்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நம்மளை பிடித்திருக்கக்கூடிய தரித்திரங்கள் முற்றிலும் நீங்கி அதிர்ஷ்டமானது நமக்கு உண்டாகும். இயன்றவர்கள் நாளை நாள் பசுமாட்டிற்கு முன்புறம் பின்புறம் கால்களில் மஞ்சள் குங்குமம் வைத்து மாலை சூட்டி வழிபாடு செய்யுங்க. இல்லை அப்படின்னா அந்த தானத்தை செய்யுங்க. அந்த தானத்தை செய்யும் பொழுதே காலில் செருப்பு நீங்கள் அணிந்திருக்க கூடாது. இப்படி நாளைய புதன்கிழமை நீங்கள் செய்யும் பொழுது 16 செல்வங்களை பெறுவதற்குரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகும். இது தர்ம சாஸ்திரத்திலே கூறப்படுது. இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யுங்க. பசுமாட்டுக்கு நீங்கள் உணவுப் பொருட்களை வாங்கி கொடுப்பது நீங்கள் அவ்வளோ ஒரு பெரும் பாக்கியத்தை பெற மாதிரி. அதாவது பசுவுக்கு நாளை நாள் காய்கறிகளில் கொடுக்கறது அவ்வளோ ஒரு மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது அதிர்ஷ்டத்தை பெற வைக்கும். பசுமாட்டில் ஏன் நாளை நாள் இதை நான் பண்ண சொல்கிறேன்னா, அனைத்து விதமான தெய்வங்களும் அதுக்குள்ளே கூடியிருக்கு. அப்படிப்பட்ட பசுமாட்டுக்கு இந்த வகையில் நாளை நாள் தானம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து தெய்வங்களுடைய அருளையும் ஒரு சேர நம்மளால் பெற முடியும். அதோடு அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வரும். அதனால தான் இந்த தாள்களை இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன். ஸோ வெறும் வயிற்றோடு நாளை நாள் காலையில் இதை செய்திடுங்க. அதாவது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கீரை, காய்கறி இல்லைனா புல் வகைகளை பசுமாட்டுக்கு கொடுங்க. ஸோ கொடுக்காம மட்டும் இருக்காதீங்க. நாளைய புதன்கிழமை செய்ய வேண்டிய சூட்சமமான பரிகாரம் இதுதாங்க. ஸோ இதோடு சேர்த்து நாளை நாள் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய யமகண்ட நேர பரிகாரத்தையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ இந்த யமகண்ட நேர பரிகாரத்தையும் கண்டிப்பாக தெரிஞ்சு கடன் பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் தீர்த்துக்குங்க. சரி வாங்க, அது என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருவருக்குமே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளில் மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனையாக திகழ்வது கடன் பிரச்சனை தான். கடன் பிரச்சனை தீர்வதற்காக பலவிதமான வழிமுறைகளை மேற்கொண்டு முயற்சிகளை செய்தும் அதனால் எந்த பலனும் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த பரிகாரம் செய்யுங்க. கடன் அடையவே இல்லை என்பவர்கள் மறக்காமல் நாளைய புதன்கிழமை இந்த வழிபாட்டை செய்யுங்க.
ஏனென்றால் கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைக்கும் காரணமாக திகழக்கூடிய அந்த கர்மாவை நீக்க முடியும். அதனால் நாளைய புதன்கிழமை புதன் பகவானுக்குரிய அதிதேவதையாக கருதப்படக்கூடிய நல்ல விநாயக பெருமான வழிபாடு செய்யும் பொழுது விரைவிலே கடன் தொடர்பான பிரச்சனை தீரும். அப்படிப்பட்ட நாளைய புதன்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன். அதையும் தெரிஞ்சு கடன் தீர நாளை யமகண்ட நேரத்தில் இந்த வழிபாடு செய்யுங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, இடம் வீடு நிலம் போன்ற மண் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இவை அனைத்திற்குமே காரணமாக திகழக்கூடிய அந்த கர்மாவை அழிப்பதற்கு இந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய எல்லாருமே நாளை நாள் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்று முழு மனதோடு புதன் பகவான வழிபாடு செய்யுங்க. அப்படி வழிபாடு செய்யும் பொழுது படிப்படியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரச்சனைகள் தீரும் என்று கூறப்படுது. அந்த வகையில் கடன் பிரச்சனை தீர்வதற்கு நாளைய புதன்கிழமை பலவிதமான பரிகாரங்கள் செய்யலாம். அவற்றில் ஒரு பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ கடன் விரைவில் தீர வேண்டும் என்று நினைக்கிறவங்க நாளை நாள் கடனை திருப்பி செலுத்த வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பாக நாளை நாள் குளிகை நேரத்தில் வாங்கி கடனை திருப்பி செலுத்தும் பொழுது திரும்ப திரும்ப அந்த கடனை செலுத்துவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். அதன் மூலம் கடன் பிரச்சனை தீரும் என்று கூறப்படுது. இவ்வாறு செய்து ஒரு சிலருக்கு கடன் பிரச்சனை என்பது தீராமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்க செய்ய வேண்டிய ஒரு சூட்சுமமான பரிகாரம் இது. நாளை நாள் கடன் வாங்கினவங்க கடனை அந்த குளிகை நேரத்தில் செலுத்தி பாருங்க. அப்படி செலுத்தியும் உங்களுக்கு கடன் அடைவதற்கு வழி தெரியல அப்படின்னா சூட்சமமாக இந்த பரிகாரம் செய்யுங்க. குளிகை நேரத்தில் நீங்கள் கடன் பிரச்சனை தீர்வதற்கு செய்தும் பலிக்கலைன்னா யமகண்ட நேரத்தை பயன்படுத்தி விரைவிலே கடன் பிரச்சனை தீரக்கூடிய இந்த பரிகாரம் செய்யுங்க. என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெருசாக இல்லை. யமகண்ட நேரத்தில் நீங்கள் தானியமாக இருக்கப்படக்கூடிய கொள்ளு இருக்குல்ல, அந்த கொள்ளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் யாருக்காவது வாங்கி கொடுங்க. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் வாங்கிய கடன் சீக்கிரம் அடையப்படும். ஸோ யமகண்ட நேரத்தில் தானியமான கொள்ளை வாங்கி கொடுக்கறது தான் ரெண்டாவது விஷயம். ஒன்று, நீங்கள் யமகண்ட நேரத்தில் கொள்ளு கொடுக்க முடியல அப்படின்னா யமகண்ட நேரத்தில் நீங்கள் ஏதாவது வேறு ஏதாவது தானியங்கள் கூட தானம் செய்யுங்க. நாளை நாள் இது மாதிரி தான் நீங்கள் கடனை அடைப்பதற்கு இந்த மாதிரி பரிகாரம் செய்யணும். இதை நீங்கள் செய்து பாருங்கள். இதனால் ஏற்படக்கூடிய மாற்றம் கூடிய விரைவில் நீங்கள் பார்ப்பீங்க. ஆக்சுவலி நாளை புதன்கிழமை பசுவுக்கு நீங்கள் அதை ஒன்று செய்தாவே கர்ம வினை குறைஞ்சதுன்னா கடன் பிரச்சனை ஆட்டோமேட்டிக்காக குறையும். அதனால் மெயினாக அதை ஒன்று மட்டுமாவது செய்யுங்க.
மற்றது நீங்கள் உங்களோட விருப்பம். ஸோ ஸ்பெஷலாக இதெல்லாம் தான் நாளை நாள் புதன்கிழமை செய்யணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை புதன்கிழமை இந்த சிறப்பான ஒரு விஷயங்கள்லாம் செய்து அவங்களும் பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ கூட போடும். அதையெல்லாமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.